போலண்டில் திடீர்னு என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து கால் பண்ணி உங்கள் பொண்ணை வந்து பத்து நிமிஷத்தில் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நானும் என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையேன்னு அறக்க பறக்க கிளம்பி போய் பார்த்தா உங்கள் பொண்ணு தள்ள பேனு ஈரெலாம் இருக்குது, அதை கிளியர் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புங்க, அது வரைக்கும் வீட்டிலே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் எங்கே போய் கிளியர் பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு ஒரு கிளினிக் அட்ரஸை கொடுத்து அமுச்சு வச்சுட்டாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது எக்கச்சக்கமான பேர் அவங்க தலையை காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா இது தலையில் இருக்க பேனு ஈறு கிளியர் பண்ணுறதுக்காகவே ஒரு கிளினிக் வச்சுருக்காங்க போல். சரி என் பொண்ணு தலையும் சேர்த்து பாருங்கன்னு அவளையும் உட்கார வச்சாச்சு. இந்த கிளினிக்கு வந்து டேரெக்டாலாம் வர முடியாது, ஒன்று கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் போடணும், இல்லை ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டாவது போட்டு தான் வர முடியும். ஒரு வாரமாக நான் தேடிட்டுருக்கேன், அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல. எனக்கே இப்போ தான் கிடச்சிச்சிங்க. ஃபஸ்ட்டு போனோடனே தலையில் ஃபுல்லாக மெடிசன் அப்ளை பண்ணி தலையை நல்லா ஊற வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தனித்தனியாக முடியை பிரித்து செப்ரேட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக எடுத்தாங்க. ஃபுல்லாக தலையில் இருக்க பேனு ஈறு எல்லாம் கிளியர் பண்ணோடனே அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணாங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு தலையை நல்லா காய வச்சுட்டு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா செக் பண்ணிட்டாங்க. ஒரு பேன் ஈறு இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஏன் நம்மளையுமே வந்து பார்க்க சொல்லுவாங்க. நம்ம பார்த்து ஓகே சொன்னால் தான் வந்து அந்த இடத்த விட்டே நம்ம கிளம்ப முடியும். கிட்டத்தட்ட நாலு மணி நேரமாக அந்த ப்ராசஸ் நடந்ததுங்க. நாலு மணி நேரமாக அந்த கிளினிக்லேயே வெயிட் பண்ணி ஃபுல் ப்ராசஸும் கம்ப்ளீட் பண்ணி தலையை ஃபுல்லாக கிளியர் பண்ணி தான் அமிச்சாங்களே. இவளது வந்து medium hair, short hair, medium hair, long ஹேருன்னு மூணு கேட்டகரி இருக்குது, ப்ரைஸ் கேட்டகரி. இவளது மீடியம் ஹேருக்கு வந்து முந்நூற்றி எண்பது ஸ்லாட்டேங்க இந்த ஊர் காசுக்கு. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சுங்க. நம்ம ஊரில் மொட்டை அடிக்க கூட அவ்வளோ காசு ஆகாது. அங் ஆனால் இங்கே பேனு ஈறு கிளியர் பண்ணுறதுக்கு இவ்வளோ காசு வாங்கிட்டாங்க. இங்கே போலண்டில் ஸ்கூலில் வந்து ஒரு பேன் ஈறு இருந்தால் கூட வந்து ஸ்கூல்லேருந்து மெயில் போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிக்கப் பண்ண போகும்போது நம்மக்கிட்டேயுமே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால் வேறு வழியே இல்லை, நம்ம குழந்தைங்க தலையில் பேனு ஈறு இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். போலண்டை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுமா, அதுவும் தமிழில் தெரிஞ்சுக்கணுமா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.